Friends அனைவருக்கும் வணக்கம். ஒரு வழியாக தேர்தல் வெற்றிகரமாக நடந்து முடிந்து இன்றைக்கி மோடி த்ரீ பாயிண்ட் ஓ ஆட்சியும் அமைக்கப்பட்டு விட்டது. அது கூடவே ஒரு எழுபத்தி ஒரு அமைச்சர்களும் பதவி ஏற்றிருக்கிறாங்க. இப்போ நம்ம ஏற்கனவே எதிர்க்கட்சிகள் சொல்வது போல் இப்போ பாசிசம் என்பது மீண்டும் தனது அதிகாரத்தை கைப்பற்றி கொண்டது. பாசிசம் என்பது மீண்டும் தனது அதிகாரத்தை கைப்பற்றி கொண்டு மறுபடியும் ஏற்கனவே என்ன செய்தார்களோ அதையே தான் திரும்பவும் செய்ய போகிறாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் யாருக்கும் இருக்க முடியாது. இப்போ நம்முடைய கேள்வி என்ன அப்படின்னாக்க, இப்போ எதிர்க்கட்சிகளாகிய இப்போ Congress உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் இருக்காங்க இல்லையா, இரநூத்தி முப்பத்தி நாலு சீட்டு வந்து ஜெயிச்சிருக்கிறாங்க. இந்த இரநூத்தி முப்பத்தி நாலு சீட்டில் சீட்டை வச்சு இப்போ இந்த பாசிசத்தை இவர்கள் எப்படி வீழ்த்தப் போகிறார்கள் என்பது தான் இப்போ நம்மளுடைய கேள்வியாக இருக்கிறது. ஏன்னா தேர்தல் மூலமாக இப்போ உங்களால் பாசிசத்தை வீழ்த்த முடியலை. மீண்டும் நம்ம ஏற்கனவே வந்து எக்ஸிட் போல் வரும்பொழுது ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோ எத்தனை பேர் பார்த்துருப்பாங்கன்னு தெரியல, ஒரு முப்பது நாற்பது பேர் பார்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த வீடியோவிலேயே சொல்லியிருந்தோம், இப்போ எக்ஸிட் போல் இந்த அளவுக்கு உறுதியாக வந்து சொல்கிறாங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக குறைந்தபட்சம் அவர்கள் ஆட்சி அமைப்பதற்கு தேவையான அளவுக்கான சீட்டை வந்து உறுதிப்படுத்திட்டு தான் அவங்க வந்து இந்த எக்ஸிட் போலுங்கிறத வந்து வெளியிட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து நாம் சொல்லியிருந்தோம். அதே வகையில் தான், அதாவது எக்ஸிட் போலில் அதிகப்படியாக காட்டிட்டு அதன் பிறகு அது இயல்பாகவே நிறைய தில்லுமுள்ளுகள் நடந்திருந்தும் கூட முழுமையாக ஒரு தனி மெஜாரிட்டியோடு அவர்களால் ஆட்சி அமைக்க முடியவில்லை என்பது மட்டும்தான் நமக்கு கிடைத்த ஒரே ஒரு ஆறுதலான செய்தியாக இருக்குது. அதற்கப்புறம் வலுவான ஒரு எதிர்க்கட்சியாக இன்னைக்கு Congress கூட்டணி என்பது, இந்தியா கூட்டணி என்பது இருக்குது. இப்போ இதில் வந்து rahulgandhi இந்தியா முழுமைக்கும் தனது சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டார். இன்னைக்கு Congress இந்த அளவுக்கு ஓட்டு வாங்கியதற்கும் முக்கியமான காரணம் எது அப்படின்னாக்கா அவருடைய நடைப்பயணம்தான். இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்கள்லையும் தன்னுடைய நடைப்பயணத்தை மேற்கொண்டு அதன் மூலமாக பெருவாரியான மக்களை சந்தித்து ஓட்டு சதவீதத்தை வந்து அதிகரிச்சிருக்கிறாரு. குறிப்பாக ஊப்பிக்குள்ளேயே போய்கிட்டு அவர்களுடைய கோட்டையை உடைத்து நொறுக்கி இருக்கிறாரு அப்படிங்கிறதெல்லாம் இதில் சொல்ல முடியுது. ஆனால் இந்த Congress கட்சியினுடைய எதிர்க்கட்சி தலைவராக பதவி ஏற்றுக்கொள்வதற்கு மட்டும் அவர் தயங்குறார். எதிர்க்கட்சி தலைவராகவும் இருப்பதற்கு அவருக்கு ஒரு பயமோ என்னமோ தெரியலை. அதே போல் ஒரு பிரதமர் வேட்பாளராக rahulgandhiயை ஒருவேளை அறிவித்திருந்தால் இந்தியா கூட்டணி என்பது மிகவும் எளிமையாக வெற்றி பெற்றிருக்கும். இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு அப்படியே ஒரு நெருக்கடிக்குள்ளாகி ஒரு குறைந்தபட்ச இடங்களில் வந்து ஆட்சியை விட்டு கொடுக்கக்கூடிய அளவுக்கான ஒரு சூழல் ஏற்பட்டிருக்காது. கண்டிப்பாக rahulgandhi வந்து பிரதமர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருந்தால் ஈஸியாக அவங்க ஜெயிச்சிருக்க முடியும். அதையும் அவர்கள் செய்யலை. இப்போ ரெண்டாவது பாசிசத்தை வீழ்த்துவோம் அப்படின்னு சொன்ன நீங்கள் ஒரு எதிர்க்கட்சி தலைவர் பதவியை கூட ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. அப்போ நீங்கள் எப்படி பாசிசத்தை வீழ்த்துவீங்க? பாசிசம் என்பது முதல்ல இந்தியாவில் கிடையாது, அதை நோக்கி போய்கிட்டு இருக்கு. பாசிசம் என்பது அடக்குமுறையின் ஒடுக்குமுறையின் உச்சக்கட்டம் தான் பாசிசம். அதே போல் ஏகாதிபத்தியம் என்பதும் அடக்குமுறையும் ஒடுக்குமுறையும் சேர்ந்த உச்சக்கட்ட நிலை தான் வந்து ஏகாதிபத்தியம் என்பதும். இப் இந்த இரண்டையும் நோக்கி இந்தியா போய்கிட்டு இருக்கு. இன்னும் முழுமையான பாசிசமாகவும் மாறிவிடவில்லை, இன்னும் முழுமையான ஏகாதிபத்தியமாகவும் மாறிவிடவில்லை என்பது தான் இந்தியாவில் எடுக்கப்பட்ட ஒரு சில சர்வே முடிவுகள் வந்து இப்படி தான் சொல்லுது. முழுமையான பாசிசமாக நாம் இன்னும் மாறலை, அதை நோக்கிய பயணம் இருக்கா அப்படின்னாக்கா ஆமாம், அதை நோக்கி போய்கிட்டு இருக்கு, அதில் ஒரு சின்ன சறுக்கல் வந்து ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான் இந்த தேர்தல் முடிவின் மூலமாக நாம் தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயமாக இருக்குது. அதாவது பாசிசத்தை மக்கள் விரும்பலை, அங்கீகரிக்கலை அப்படிங்கிறத இப்போ நம்ம இந்த தேர்தல் மூலமாக உணர்றோம். இருந்தாலும் இந்த தேர்தல் முறையை மட்டும் வைத்துக்கொண்டு இந்த பாசிசத்தை வீழ்த்துவது என்பது மீண்டும் மீண்டும் நான் வலியுறுத்துறதே அதுதான், அது வாய்ப்பே கிடையாது. இந்த தேர்தல் பாதையில் மட்டும் இப்போ Congress ஏ ஜெயிச்சு வந்துட்டாலும் கூட, அவர்களே ஆட்சி அமைத்து விட்டாலும் கூட, யாருடைய கட்டுப்பாட்டில் இயங்க வேண்டும்? இப்போ இந்த எலக்ட்ரோல் பாண்டு இருக்குது பார்த்தீங்களா, அந்த எலக்ட்ரோல் பாண்டு விஷயத்தில் அதிகப்படியான தொகை வாங்கியிருக்கிறது யார் முதலாளிகள்கிட்ட இருந்து அப்படின்னாக்கா அது பாஜக வாங்கியிருக்கிறாங்க. அதற்கு அடுத்த இடத்துல யார் இருக்கா அப்படின்னாக்கா Congress தானே இருக்குது. தொள்ளாயிரம் கோடி ரூபாய் முதலாளிகள் மூலமாகத்தானே Congress க்கு வந்திருக்கு. அதற்கு அடுத்த இடத்துல வந்து mamtha banarji இருக்காங்க, அதற்கு அடுத்த இடத்துல திமுக இருக்குது. அப்போ இவர்கள் எல்லாமே என்ன செய்கிறாங்கனாக்கா முதலாளிகள்கிட்ட இருந்து பணத்தை பெற்றுக்கொண்டு தான் தன்னுடைய ஆட்சி அதிகாரத்தை செலுத்தி கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் ஆட்சியில் இருக்கும் பொழுது அவர்களுக்கு எதிரான, அந்த முதலாளிகளுக்கு எதிரான எந்த ஒரு வேலைகளையும் அவர்களால் செய்ய முடியாது, செய்ய விடவும் மாட்டாங்க. அப்படிங்கிறப்ப இந்த தேர்தல் ரிசல்ட் என்பதை பொறுத்த வரைக்கும் பாசிசம் அதனுடைய வளர்ச்சியை சற்று நிதானித்து மீண்டும் அதை நோக்கி போக தயாராகிவிட்டது. அதாவது கொஞ்சம் வந்து ஒரு சின்ன சறுக்கல் ஏற்பட்டு மீண்டும் அதிலிருந்து எழுந்து மறுபடியும் அதனுடைய பாசிசத்தை நோக்கி அது போக போகுது அப்படிங்கிறது நம்ம உணர முடியுது. அதே போல் ஏகாதிபத்தியம் என்பதும் இன்றைக்கி உலகம் முழுவதும் பல நாடுகளில் போர் நடந்துக்கிட்டு இருக்கு. குறிப்பாக ரஷ்யா உக்ரைன் போரை தொடர்ந்து அடுத்தடுத்து இஸ்ரேல் ஹமாஸுக்கான போர், ருமேனியா அர்ஜென்டினாவுக்கான போர், இந்த மாதிரி நிறைய நாடுகள் வந்து போர் சூழலில் வடகொரியா, தென்கொரியா, தைவான், சீனா இப்படி உலக நாடுகள் முழுவதுமே ஒரு மூன்றாம் உலகப் போரை நோக்கிய ஒரு காலகட்டமாக இன்றைய காலகட்டம் வந்து அமைந்திருக்கு. அதற்கு முக்கியமான காரணங்கள் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னாக்க, நாடு பிடிப்பது. அதாவது ஒரு நாடு இருக்குது, நம்மளுடைய இந்தியா இருக்குது. இப்போ சீனா வந்து பல பகுதிகளை வந்து இந்தியாவில் ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சுருக்காங்க. பாகிஸ்தான் ஒரு சில பகுதிகளை வந்து ஆக்கிரமிப்பு செய்து வச்சுருக்கிறாங்க. இதெல்லாம் யாருக்கு? இதெல்லாம் மக்களுக்கு பயன்படக்கூடியதா? ஒரு சில முதலாளிகளுக்கு பயன்படக்கூடியதாகத்தான் ஒட்டுமொத்த உலகமும் இருக்குது. பெரும்பான்மை மக்களுக்கு எதிரிகளாகத்தான் இந்த முதலாளித்துவ சமூகம் என்பதே இருக்குது என்பதை தான் நாம் புரிஞ்சுக்கணும். ஏன்னாக்கா இந்த முதலாளித்துவ கட்டமைப்பு என்பதே லாபத்தின் அடிப்படையில் இயங்கக்கூடியது. எந்த ஒரு அரசு வந்தாலும் அந்த அரசு இந்த முதலாளிகளுக்கு சேவை செய்யக்கூடிய வேலைகளை தான் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கும். அப்போ அதிலிருந்து மக்களை வெளியில் கொண்டு வர வேண்டிய பொறுப்பும் கடமையும் நமக்கு இருக்குது. இந்த தேர்தல் பாதையின் மூலமாக மட்டுமே இந்த பாசிசத்தையும் ஏகாதிபத்தியையும் வீழ்த்திவிட்டு மக்களுடைய அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்துவிட முடியும் என்பது ஒரு அவநம்பிக்கை என்பதை நாம் மக்கள் மத்தியில் வந்து பிரச்சாரமாக கொண்டு போக வேண்டிய அவசியம் இருக்குது. இந்த செய்தியை நான் மட்டும் சொல்லலை, கம்யூனிஸ்டுகள் அனைவருமே சொல்கிறாங்க. அதுலேயும் குறிப்பாக புரட்சிகர அமைப்பாக இருந்த மக்கள் அதிகாரம், அந்த அமைப்பினுடைய ஒரு பொறுப்பில் இருக்கக்கூடிய தோழர் மருதையன் அவர்கள் கூட இதே விஷயத்தை தான் சொல்கிறாரு. என்ன சொல்கிறாரு? எதிர்கட்சிகள் வந்து தேர்தலுக்கு பிந்திய காலகட்டங்களில் அவரவர் அவரவர் வேலைகளை பார்த்து கொண்டு இருக்காமல் இந்த பாசிசத்தை வீழ்த்துவதற்கு தொடர்ந்து வேலைகள் செய்யணும், மக்கள் மத்தியில் பிரச்சாரங்கள் செய்யணும். மக்கள் போராட்டம் மட்டும்தான் இந்த ஏகாதிபத்தியத்தையும் இந்த பாசிசத்தையும் வீழ்த்துவதற்கான ஒரே சக்தி என்பதை அவர்களும் சொல்கிறாங்க. அவர்கள் சொல்லி தான் நாங்களே கற்றுக்கிட்டோம், அவர்களிடமிருந்து கற்றுக்கொண்டோம். அதை இப்போ அவர்களுக்கு எதிராகவே நாங்கள் பேச வேண்டிய ஒரு கட்டாயத்தை அவர்களே ஏற்படுத்திட்டாங்க. எனக்கு தேர்தல் பாதையில் நிற்பது வந்து மக்களுக்கான பாதை அல்ல என்பதை சொல்லி கொடுத்ததும் அவர்கள்தான். தேர்தல் பாதையை விட்டால் வேறு வழி இல்லை, ஆகையினால் இப்போதைக்கு நாங்கள் எங்களை ரிலாக்ஸ் பண்ணிக்கிறதுக்காக தேர்தல் பாதையை அங்கீகரிக்கிறோம், ஆதரிக்கிறோம் அப்படின்னு சொன்னதும் அவர்கள்தான்.
அதனால் நாங்கள் மட்டும் சொல்லலை, அனைத்து கம்யூனிஸ்ட் கட்சிகளும் புரட்சிகர அமைப்புகளும் இதே கருத்தை தான் முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த அமைப்புகளில் ஒன்று தான் நாங்களும். ஆகையினால் மக்கள் நிறைய சிந்திக்கணும், அரசியல் வந்து கற்றுக்கணும். நமக்கு.